எடுக்க அந்த எடுப்போம்.
இன்று இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலமாக திகழ்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால்
இந்த மாணவ செல்வங்களை நல்ல உயர்ந்த நிலை கொண்டு வர வேண்டும். படித்தா மட்டும்தான் உங்களுக்கு சமூக நீதி, சமூக அந்தஸ்து கிடைக்கும். நம்மளுடைய மாண்பு முதலமைச்சருடைய நோக்கமே தமிழகத்தில் படிக்கின்ற மாணவ செல்வங்கள் யூபிஎஸ்சியில் வெற்றி பெறணும் என்பதற்காக இப்போ அந்த கடந்த முறை வந்து ஒரு 40 கோடியில் ஒரு கட்டடத்தை உருவாக்கியிருக்காங்க அண்ணா நகரில், சென்னையில். அதில் படித்து பயன்பெற வேண்டும், அவர்கள் வந்து ஐஏஎஸ் அதிகமாக வர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்துடன் பண்ணியிருக்காங்க. நான் முதல்வன் திட்டம் ஒரு சிறந்த திட்டம். அதாவது நான் முதல்வன், அதாவது வேலை வாய்ப்புகளை வந்து உருவாக்கப்படுகிறது. பள்ளி கல்லூரி மாணவர்களுடைய திறன் பயிற்சி பெறுகிறது. அதனால் யூபிஎஸ்சியில் தேர்வுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முதலமைச்சர் 1000 நபர்களுக்கு வந்து மாதம், அதாவது 10 மாதத்துக்கு 7500 ரூபா எடுக்காங்க ஒரு ஊக்கத்தொகையாக. அதனால் இந்தியாவில் யாருமே செய்யாத முதலமைச்சர் நிறைய திட்டங்களை செய்து கொடுக்கிறார்கள். நான் மாவட்ட ஆட்சித்தலைவர் கல்லூரி வந்த உடனே சொன்னோம், சார் நமக்கு இந்த பகுதியில் வந்து இந்த மாதிரி கட்டடங்கள்லாம் இருக்குது சார், இந்த பகுதியில் கொடுத்தா நல்லா இருக்கும்னாங்க. ரைட்டு. அவங்களுடைய நோக்கம் என்னென்னா பின்தங்கிய பகுதி உள்ளவங்க கல்வித்திறனில் மேம்படுத்த வேண்டும் தான் அவங்களுடைய மாவட்ட ஆட்சித்தலைவருடைய நோக்கம். அந்த வழியில் நமக்கு இந்த பகுதிக்கு ஒரு கல்லூரி வந்திருக்கு. அதே மாதிரி அந்த ஒரு இடமும் பார்த்துட்டாங்க. நாங்களும் சார் எல்லாருமே அந்த இடத்தையும் பார்த்துட்டோம். இன்னும் ஒரு 2 ஆண்டு காலத்தில் புதிய கட்டடங்களாக வந்துடும். இந்த படிக்கின்ற மாணவ செல்வங்கள் அங்கே உட்கார்ந்த உடனே அந்த படிப்பு திறனையும் நிறைய உருவாகணும். அப்போ நல்ல கட்டடங்களை நல்லா கொடுக்கணும். அவங்களுடைய நோக்கம் தான். நம்ம பள்ளிக்கூடத்துல இருந்துட்டு வந்தோம், இந்த பள்ளிக்கூடம் மாதிரியே இருக்கக்கூடாது, கல்லூரி நல்ல சிறப்பாக இருக்க வேண்டும். இந்த பள்ளிக்கூட இங்கே படிக்கின்ற மாணவ செல்வங்களுடைய நோக்கம் என்ன வரணும்? நீங்கள் இந்த கல்லூரியில் ஒட்டப்பிடாரத்தில் படித்த மாணவ செல்வங்கள் அதாவது சாருடைய நோக்கமும் அதான், நம்ம ஆர்ஜேடி சார் நோக்கம் தான் என்னுடைய நோக்கம். என்னன்னா, நீங்கள் படிக்கின்ற மாணவ செல்வங்கள் வந்து உயர்ந்த பதவிக்கு செல்லணும். ஒரு ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், ஜட்ஜ் ஆகணும், இந்த மாதிரி நிறைய நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நீங்கள் படிக்கும்பொழுதே நினச்சி அது ஓட்டப்பிடாரத்தில் படித்த மாணவ செல்வங்களே இந்த உயர் பதவிக்கு செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டு, அதனால முதலமைச்சர் உங்களுக்கு என்றென்றும் உறுதுணையாக இருப்பாங்க. அதே மாதிரி நாங்களும் உறுதுணையாக இருப்போம். நம்மளுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் உறுதுணையாக இருப்பாங்க. இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட எனக்கு என்னுடைய அன்பான ஒரு 2-3 கோரிக்கை. ஆனால் இந்த பகுதியில் டிப்போ இல்லை, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து படைப்பணி. அதை நான் சார்ட்ட சொல்லியிருக்கேன். அவங்க என்னோட இன்ட்ரெஸ்டாக கூப்பிட்டு சம்மந்தப்பட்ட டிரான்ஸ்போர்ட்டில் உள்ளவங்களெல்லாம் கூப்பிட்டு எப்படியாட்டும் ஓட்டப்பிடாரத்து பஸ் வசதி இல்லை, கிராமம் நிறைய இருக்குது, அதனால் அந்த பகுதிக்கு எப்படியாட்டும் செஞ்சு கொடுக்கணும்னு சாருன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சார்ட்ட இன்னொரு பஸ் வசதிக்கும் சார்ட்ட சொல்லியிருக்கேன். விடியல் பயணம் காலையில் கல்லூரிக்கு வருகின்ற மாணவ செல்வங்களுக்கு தூத்துக்குடியிலேருந்து ஓட்டப்பிடாரம் வழியாகவும் பசுந்தன வழி, புளியம்பட்டி வழி, தட்டாப்பாறை வழி சார்ட்ட சொல்லியிருக்கோம். சார்கிட்ட நாங்களும் ஒரு மனுவாக கொடுத்துருவோம். சார் உடனே கூப்பிட்டு அதையும் நிறைவேற்றி கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒரு அறிவுசார் மையம் சார்கிட்ட சொல்லியிருக்கோம். அதாவது இங்கே ஒரு பெரிய கட்டடம் சாரே சொல்கிறாங்க, ஒரு 2 கோடி ரூபாய் கட்டி கொடுத்து இந்த பிள்ளைகளை படிக்க வச்சா நல்லா இருக்கும்னு அவங்களும் ஒரு எண்ணத்தோடு இருக்காங்க. நானும் அந்த எண்ணத்தோட உங்கள் பகுதிக்கு செஞ்சு கொடுக்கணுன்ற ஆசையோடு இருக்கோம். ஆனால் புதிய கல்லூரி வரப்போகிற இடம் வந்து சார் பார்த்துட்டு போயிட்டாங்க. பார்த்துட்டு போய் ஒரு 15 ஏக்கரை தேர்வு பண்ணி இருக்குது. அதையும் கொஞ்சம் நிலமாற்றம் செய்து சார் அதை அடிக்கடி கூப்பிட்டு உடனே சொல்லிடுறேன், உடனே வந்து நிலமாற்றம் செய்து உடனடியாக அதை அவங்க கொடுத்துட்டாங்கன்னா அப்புறம் நானும் சம்மந்தப்பட்ட முதல்வர், நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர், துணை முதலமைச்சர் சாரோடைய பரிந்துரையின் பேரில் பிறகு உடனடியாக புதிய கல்லூரியும் வந்துடும். அதனால ஓட்டப்பிடாரம் ஒரு சிறப்பாக வளர்ச்சி மிக்க பகுதியாக இருக்கும். அதனால நீங்கள் மாணவ செல்வங்கள், வருகின்ற மாணவ செல்வங்கள் நல்ல பேராசிரியர், ஆசிரியர், உதவி பேராசிரியர்ல சொல்ல கேட்டு நீங்கள் இருக்க வேண்டும்.